குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல போட்ட வீடியோவை எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன். டே அப்பா, பயங்கர பிரமிப்பு, என்னால் நம்பவே முடியல, அவ்வளோ பெரிய ஆச்சரியம். பத்தொம்போதாயிரம் வியூ முத தடவை கிண்ண சாதனை படைச்ச மாதிரி சந்தோஷமாக இருக்குது. அது போக சப்ஸ்கிரைபர் அள்ளி எரிஞ்சிட்டீங்க போங்க, மனசுனா மனசு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது, திருமணம் சம்மந்தப்பட்டதுனால அப்படிங்கிறதுக்காக இல்லை, செவ்வாயை பற்றி பேசணும் இல்லையா? அதில் ஒரு சில பேர் கொஞ்சம் நினச்சிருப்பாங்க. என்ன நினச்சிருப்பாங்கன்னா, சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல வந்து எல்லா பேருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய கடமை என்னென்னா உங்களுக்கு எப்பயுமே சேவை ஆற்றுறது தான் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எல்லா பேரும் கமெண்ட்ஸ் போடுறீங்க, கமெண்ட்ஸில் எல்லா பேருக்கும் நான் உண்டான பதிலை சொல்லிடுறேன். அதில் ஒரு சில சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறீங்க. என்னென்னா, பிறந்த ஊர், மாவட்டம் இதை போட மாட்டேங்கிறீங்க, பேர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பேர் கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, அது ஆனா பெண்ணான்னு தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு ஐடியிலேருந்து பேசுகிறீங்க, கொடுக்குறீங்க, அது வந்து ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமானு தெரிய மாட்டேங்குது, ஊரும் தெரிய மாட்டேங்குது, எந்த மாவட்டங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதை மட்டும் சரியாக பண்ணிட்டீங்கன்னா நான் எல்லா பேருக்கும் பதில் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். சரி, இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ செவ்வாயை வச்சு எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தோம் இல்லையா போன வீடியோவில். ஒரு சில பேருக்கு மனசுக்குள்ளே தோணும், நீ என்னையா பேசுகிற, மேசத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று சுக்கிரன் சாரா வாங்கி தான் திசையை நடத்தினார், அந்த திசையிலே கல்யாணம் இல்லை. மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று சுயசாரா வாங்கி திசையை நடத்தினார், அப்பவும் திருமணம் இல்லை. குரு கூட சேர்ந்து குரு மங்கள யோகமாக இருந்தார், அப்பயும் திசை திருமணம் இல்லை. சந்திரன் கூட சேர்ந்து உட்காந்துருந்தாரு, சந்திரமங்கல யோகமாக இருந்துச்சு, அப்பயும் இந்த அந்த செவ்வாய் திசையில் திருமணம் இல்லை. நீ என்ன கதை விடுறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கணும்னு தோணும் ஒரு சில பேருக்கு. உண்மைதான். நான் என்ன சொன்னேன், செவ்வாய் வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திசை நடத்தும் போது திருமணத்தை நடத்தி கொடுக்கும். செவ்வாய்க்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திசை வரும்போது திருமணத்தை நடத்தி கொடுக்கும். அதுபோக தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் உள்ள சம்பந்தம் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தேன், போன வீடியோல பார்த்துருப்பீங்க. இப்படிலாம் இருந்தும் செவ்வாய் திசையே நடந்தும் ஏன் வந்து திருமணம் நடக்கலை அப்படிங்கிறதுக்கு முதல்ல ஒரு சூட்சமத்தை புரிஞ்சுக்கோங்க. இதுவும் வந்து ஒரு விதிகள் மாதிரி தான். செவ்வாய் மற்ற திசைக்கு நடக்கும்போது திருமணம் நடந்துடும், ஆனால் செவ்வாய் திசை நடக்கும்போது திருமணம் நடக்காததுக்கு மெயினான ரீசன் என்ன தெரியுமா? அதை தான் இப்போ பேச போகிறோம். மெயினாக என்ன பேச போகிறோம்னா, இப்போ செவ்வாய் கெட்டு போகாமல் இருக்கணும் அவர் ஜாதகத்தில். போன வீடியோவில் பேசினப்ப அவங்கவுங்க ஜாதகத்தில் கல்யாணம் முடிஞ்சவங்களாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா செவ்வாய் சம்மந்தம் இல்லாமல் உங்களுக்கு திருமணம் நடந்திருக்காது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சிருப்பீங்க. திருமணம் நடக்காதவங்க கோவப்பட்டிருப்பாங்க. இப்போ இந்த சொ ஒரு ரூல்ஸை சொல்கிறேன், நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் எடுத்து வச்சு பாருங்கள், உங்களுக்கு ஏன் திருமணம் இப்போ இன்னும் இப்போ வரைக்கும் ஆகலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அப்போ செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் வந்து ரொம்ப பலமாக இருக்கணும். பலமான எப்படி ஆட்சி உச்சமாக இருக்கிறதா? அப்படி கிடையாது. அப்படி இருந்தாலும் ஒரு சில பாதிப்புகள் அடைகிறார். எப்படி? ராகு கேதுக்கு மிட் பாயிண்டில் அமைகிறது. மிட் பாயிண்ட்னா என்ன சார்? மிட் பாயிண்ட்னா இப்போ ராகு தனுசுல இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம், கேது மிதுனத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். மிட் பாயிண்ட்டுங்கிறது ரெண்டுக்கும் மடு மத்தியில் உள்ளது வீடு அப்படின்னு அர்த்தம். அப்போ த மீனம் வருது இல்லையா, இந்த பக்கம் கன்னி வருது இல்லையா? அப்போ ஒரு பக்கம் மீனம் மிட் பாயிண்டாக வரும், இன்னொரு பக்கம் கன்னி மிட் பாயிண்டாக வரும். இங்கே செவ்வாய் இருந்தால் ராகு கேது மிட் பாயிண்டில் மாட்டும் போது செவ்வாய் திசை நடந்தால் திருமணம் நடக்காது, தாமதம் ஆகும் அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், ராகு கேது எங்கே வேணாலும் இருக்கட்டும், ராகுலேருந்து நாலாவது வீடு, கேதுலேருந்து நாலாவது வீடு, அப்படி இருந்தால் செவ்வாய் திசையில் திருமணம் நடக்காது. இது ஒரு ரூல்ஸ். சரி, செவ்வாய்க்கு திரிகோணத்தில் சனி கேது தசை இருந்து இருந்து திசை நடத்தினா சனி திசையிலேயே கேது திசையிலேயே திருமணம் நடந்துடும். ஆனால் செவ்வாய் திசையில் நடக்காது. ஏன்? மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாயுடைய பலனை பிடிங்கி அவங்க செஞ்சிருவாங்க. ஆனால் செவ்வாய் திசைன்னு வரும்போது இவங்க செயல்பட விட மாட்டாங்க. சனியோடைய இயற்கையான குணம் என்ன? தாமதப்படுத்துறது. கேதுவுடைய இயற்கையான குணம் என்ன? தடை பண்ணுறது. சனினாலே தாமதம், கேதுனாலே தடை. அப்போ செவ்வாயை செயல்பட விடாமல் ஆக்குவாங்க. அதுதான் உண்மை. இது போக இவங்க பார்வையில் செவ்வாய் சிக்கிறது. அப்போ அவங்க பார்வையில் இருக்கும்போது சிக்கும்போது அதுக்குண்டான வேலையே நடக்குது. இது போக இவங்களுடைய சாரத்தில் உட்காந்துடுறது. யார்? சனியுடைய சாரத்திலேயோ அல்லது கேதுடைய சாரத்திலேயோ செவ்வாய் உட்காந்து திசையை ஸ்டார்ட் பண்ணால் அப்புறம் என்ன பலன் இருக்கும்? இது ஒன்றாகி போச்சா? ராகுவுடைய சாரத்தில் உட்காந்தா குடும்பத்தை கொடுத்து பிரச்சனை பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் போகிறதும் உண்டு, குடும்பத்தை கொடுக்காம பண்ணுறதும் உண்டு. அது ஒரு ரகமாக போகும். அதே தான் கேதுவும் செய்வார். சனி இருக்கையிலே வந்து தாமதமாகவும் கொடுப்பார். சரி, சேர்ந்துருந்தா சேர்ந்துருந்தாலும் இதே தான். ராகு கூட சேர்ந்துருந்தா பிரச்சனை உண்டு, கல்யாணத்தை முடிச்சு பிரச்சனை பண்ணுறதும் உண்டு, முடிக்காமல் பிரச்சனை பண்ணுறதும் உண்டு. ஆனால் சனி கூட கேது கூட சேர்ந்து இருக்கும்போது திருமணத்தையே தாமதப்படுத்துது. அப்போ ஏற்கனவே சொன்ன விதி தான் இதுக்கும் அப்ளை ஆகுது. செவ்வாய்க்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திசையை நடத்தும். ஆனால் செவ்வாயை இந்த சனியோ கேதுவோ ராகுவோ ஏதாவது ஒரு வேலையில் சம்பந்தம். நான் சம்பந்தம்னு சொன்னது என்ன? சனியுடைய வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் தாமதப்படுத்தும், சனி கேது செவ்வாயை பார்த்தாலும் தாமதப்படுத்தும், ராகு பார்த்தா கொடுத்து பிரச்சனை பண்ணும், சனி கேது ராகுவுடைய சாரத்தில் செவ்வாய் இருந்தால் பிரச்சனை பண்ணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இந்த சனி ராகு கேது, இந்த ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்டு, செவ்வாய்க்கு திரிகோணத்தில் இந்த சனி ராகு கேது வர்றது, இப்படிலாம் இருந்தால் திருமணத்தை தாமதப்படுத்துறது உண்டு, தடைப்படுத்துறது உண்டு, அல்லது முடிச்சு வச்சு பிரச்சனை பண்ணுறது உண்டு. இதெல்லாம் தான் ஒரு சூட்சமம். அப்போ எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு போன வீடியோவுடைய ரூல்ஸு, இன்னைக்கு போட்ட வீடியோவோட இப்போ உள்ள வீடியோ வீடியோவோட ரூல்ஸ் என்னன்னா, ஏன் தாமதமாகுது, ஏன் தடைபடுது, அல்லது ஏன் நடந்ததுக்கப்புறம் பிரச்சனை வருது அப்படிங்கிறது ஒரு ரூல்ஸு. இந்த செவ்வாய் நீசமாக இருந்தால் நீசமாக இருந்தால் திருமணம் இல்லை, தாமதமாகுது, அடுத்த திசையில தான் வரும்னு சொல்லலாம். நீச பங்கம் ஆயிட்டா, நீச பங்கமான கொடுக்கும், அந்த நீசத்துக்கு உண்டான வேலையை செய்யணுங்கிறக்காகவே திருமணத்தை கொடுக்கும். கொடுத்துட்டு பின்னாடியே பிரச்சனை வரும், புரண்டை எழுப்பும். நீசம் எங்கே ஆவார்? கடகராசியில தான் ஆகுறாரு, சந்திரோடைய வீட்டில் தான் ஆகுறாரு.
அப்போ நீசபங்கத்துக்கு உண்டான வேலை செய்யணும்னா மனோகாரகன் வீட்டில் உட்காந்து ஒன்று காதல் திருமணத்தை கொடுத்து பின்னாடி பிரச்சனையை கொடுப்பார். சந்திரனுடைய வீடு இல்லையா, மனோகாரகன் இல்லையா, உடல்காரகன் இல்லையா, அங்கே என்ன நட்சத்திரம் இருக்குது? குருவுடைய நட்சத்திரம் ஒரு பாதம் தான் இருக்குது. மற்றபடி புதனுடைய நட்சத்திரமும் சனியுடைய நட்சத்திரமும் தான் இருக்குது. அதனால காதல் திருமணமோ இல்லை வேறு ஏதோ ஒரு திரு ஒரு பிரச்சனையை வந்து பின்னாடியே கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்போ கொடுத்து கெடுக்கிறத நீசபங்கத்தோடைய வேலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ செவ்வாய் வந்து நீசமாகக்கூடாது. நீசபங்கமான திருமணத்தை கொடுத்து கெடுக்கும். ராகு கேதுடைய மிட்பாயிண்டில் மாட்டக்கூடாது. ராகு கேது சனியுடைய திரிகோண சம்பந்தத்தில் வந்து செவ்வாய் திசை நடக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. வக்ரம் ஆகலாமா? வக்ரம் ஆகலாம்னா ஆகலாம். ஆனால் ராகு கேதுடைய சாரை வாங்கணும். சாரை வாங்கினா செவ்வாய் திசையில் திருமணம் கொடுத்துரும். இது ஒரு ரகசியம். வக்ரம் மட்டும்தான் ஆயிருக்கிறாரு, ராகு கேதுடைய சாரை வாங்கலை, அப்போ நடக்காது, பிரச்சனையாகும். அல்லது கொடுத்து பிரச்சனை பண்ணும். இதில் இப்படியெல்லாம் பண்ணும். அப்போ வக்ரமாகிறது பிரச்சனை, அஸ்தங்கமாகிறது பிரச்சனை, பாவக்கிரகங்களுடைய பார்வையில் சிக்கிறது பிரச்சனை. இதுதான் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த வீடியோவுடைய ரகசியம். அப்போ செவ்வாய் வந்து மங்களகாரகன் மட்டும் இல்லை, காலபுருஷனுக்கு முதல் வீடு. அவரை வச்சு ஒரு ஒரு அந்த ஜாதகருடைய திறமையை புரிஞ்சுக்கலாம், வீரியத்தை புரிஞ்சுக்கலாம், எல்லாத்தையுமே அதில் இருந்து புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ ரெடி பண்ணது. எல்லா பேரும் வந்து அவங்கவுங்க சுய ஜாதகத்தை எடுத்து வச்சு ஆராய்ச்சி பண்ணுங்க. ஏன் தாமதமாச்சு, நமக்கு நடந்த தசாபுத்தியில் எந்த தசாபுத்தியில் இந்த செவ்வாய் எப்படி சம்மந்தப்பட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஆன்சர் சரியாக கிடச்சிரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.